வேலைகளுக்கு நடுவில் தொழுகை இல்லை மாணவர்களே, தொழுகையின் நடுவில் தான் வேலை என அமைக்க வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ்.
இது நான் சொல்லலாமா? அதனால பேப்பர் வச்சு சொல்றேன். கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி எவ்வளவு பெரிய ஆழ்ந்த கருத்துக்களை எவ்வளவு சிம்பிளா சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நம்மெல்லாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி மாணவ பாடசாலையில இருந்திருந்தோம்னா நிலைமை எப்படி இருந்திருக்கும்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கும்.
எல்லாரும்
எழுதி வச்சதை படிச்சு அதை நம்ம உள்வாங்கி அதை வாழ்க்கையில கொண்டு வர்றதே பெரிய ஜிஹாதா இருக்கு. அல்லாஹு தாலா இந்த வாய்ப்பையும் இந்த வாழ்க்கையும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு அமைச்சு கொடுக்கணும்னு ஒவ்வொருத்தரும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த என் கடமையில தொழுகை முதல்ல குடும்பத்தாருடைய தேவைகள் வர அப்படின்னா என்ன? நம்ம பெண்களாகப்பட்ட இப்ப பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே இது பொருந்தும். இப்ப பெண்களாகப்பட்ட நாம நம்மளுடைய தேவைகளை நம்ம என்ன செய்யணும்? குடும்பத்தாருடைய தேவைகளை நிறைவேற்றத்தான் அல்லாஹு தாலா நம்மள ஒரு குடும்ப தலைவின்னு அல்லாஹு தாலா வச்சிருக்கான். இல்லத்தரசி, ஏதாவது இல்லத்து அரசன் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெண்களை அல்லாஹ் எவ்வளவு தூரம் உயர்வாக்கியிருக்கான். அந்த உயர்வு நம்ம தெரிஞ்சு வாழ்றோமா? ஓடக்கூடிய ஊர்கள்ல ஓடக்கூடிய நதிகளுடைய பேரை கூட பெண்களுடைய பேரு தானமா வச்சிருக்கேன் அல்லாஹ். குரான்ல நிசா அந்நிசாங்கிற ஒரு சூறாவே பெண்கள் தானே இறக்கியிருக்கான். பெண்கள் வீட்டின் கண்களும்பாங்க. ஆண்களை என்னைக்காவது கண்கள்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப நம்ம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அல்லாஹ் தாலா அமல்களையும் கொடுத்திருக்கான், வேலைகளையும் கொடுத்திருக்கான். வேலையை அமலாக சேர்க்கக்கூடாது, வேலையை அமல வேலையாக ஆக்கிக்கிறக்கூடாது. அமல் வேற, வேலை வேலை. அப்ப நம்ம அந்த வேலைகளை நம்ம குடும்ப வேலைகளை செய்யும் போது சலிப்படையாமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கும். நம்ம சொல்லுவோம் அப்பப்ப, நான் மாடா உழைக்கிறேன், நாயா உழைக்கிறேன். அடுத்து அவர் சொல்லுவார், நான் மாடா தேயிறேன். நாயும் மாடும் குடும்பம் நடத்தினா என்னன்னு இருக்கும்? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்தா வீட்டுல நிம்மதி இருக்குமா? அது குலைக்கும், இது முட்டும், அதுல வாழ்க்கை சரியா இருக்குமா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய எந்த வேலை நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கானோ, இன்னைக்கு அடுப்படியில் நமக்கு வேலை பார்க்கக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கேன்டா, அல்ஹம்துலில்லாஹ். அதே சார் பிள்ளைங்க கேட்குங்க, எல்லா வேலையும் நீங்களாம்மா பார்த்துட்டு வர்றீங்க? என்னைய கேட்குங்க பிள்ளைங்க, 10:30 மணிக்கு கிளாஸுக்கு வந்துட்டீங்க, நாங்கள் வர லேட் ஆகுது, நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டா வருவீங்க. இல்லைம்மா, அல்லாஹ் தாலா எனக்கு ஆட்களை தந்திருக்காம்மா. அப்போ வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன்னு அந்த பிள்ளைங்க நினச்சிட்டாங்க போல. 2 நாள் சென்று ஒரு பிள்ளை கேட்டால், எத்தனை பேருமா வேலைக்கு ஆள் வச்சிருக்கீங்க? 360 பேர் வச்சிருக்கம்மான்ட்டேன். அந்த பிள்ளை அப்புறம் தான் யோசிச்சா, மலக்குமார்களையாமா சொல்றீங்கன்றாங்க. ஆமா, அல்லாஹ் ஒவ்வொரு அசைவுக்கும் மலக்குமார்கள் நம்மளுக்கு அல்லாஹ் தந்திருக்கையில நம்ம ஏன் அதை சொல்லணும்? அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஆஃபியத்தை நம்ம பயன்படுத்துவோம்.
இந்த வயசுல வேலை பார்க்க எனக்கு என்ன வயசு நீங்க நினைக்கிறீங்கன்னு. ஒருத்தி அவ என்கிட்ட பேசுற வயசு 16. அந்த வார்த்தை அந்த மாத்தி போட்ட, நான் மாத்தி போட்டா 16க்கு வந்துருவேன், நீ மாத்தி போட்டா 61க்கு போயிருவ, ஜாக்கிரதையா இருந்தேன். அதுல இருந்து என் வயசையே கேட்க மாட்டான். உண்மைதானே? இப்ப நான் மாத்தி போட்டேன் 61 மாத்தி போட்டா 16ன்னு வந்துருவேன்ல, அவ அவன் 16 மாத்தி போட்டான்டா 61. இப்ப யாரு இளமை யோசிச்சு பாருண்டேன். அதுல இருந்து என் வயசை பத்தியே கேட்க மாட்டான், வேலையை பத்தியே கேட்க மாட்டான். இது வந்து நான் எதுக்காக சொல்றேன்டா, நம்ம கடமைகளை அல்லாஹ் செய்ய வச்சிருக்கான். இப்படித்தான் வாழணும். இந்த வாழ்க்கையில நம்ம எஷ்ட அந்த வாழ்க்கை வேணும் இந்த வாழ்க்கை வேணும் கேட்கலாம் வேண்ட, அவன் விருப்பப்பட்டு கொடுத்தேன்டா அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம ஒவ்வொரு நேரமும் என்னுடைய தொழுகைக்கு நடுவுல வேலையை கொண்டாந்து செஞ்சிடாம, வேலைக்கு நடுவுல தொழுகையை கொண்டு போயிடாம, தொழுகைக்கு நடுவுல என் வேலை இருக்கணும். அமலுக்கு நடுவுல தான் என் வேலை வரணும், வேலைக்கு நடுவுல என் அமல் வந்துடக்கூடாது. இன்னைக்கு ஒரு திக்கரோட ஒரு வேலை செஞ்சோம்டா அது அமலின் லிஸ்ட்ல போயிடும். தூக்கத்துல லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிக்கிட்டே நம்ம தூங்கிட்டு காலையில முழிக்கையில முஹம்மது ரசூலுல்லான்னு முழிச்சோம்டா அந்த இரவெல்லாம் நம்ம ஈமான புதுப்பித்த நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வாய்ப்பை நம்மளுக்கு தர்றான். ஒரு அறிஞர் பெருமகன் சொல்றாங்க, அவங்க பேர் எனக்கு யாபத்துக்கு வரல. அவங்க சொல்றாங்க, நம்ம தூக்கத்துல நம்மளுடைய ரூஹு அல்லாஹ்வின் அர்ஷை நோக்கி போகுமா. ஒளி செய்த நிலையில இருக்கும்போது அந்த ரூஹு போய் அல்லாஹ்வின் அர்ஷு கிட்ட சஜிதா செஞ்சுட்டு திரும்புமா. ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விஷயம். இப்ப போயிட்டு அந்த அந்த ரூஹு போகும்போது நம்மளுடைய ஒழுவுடைய அந்த தாக்கம், நம்ம அன்றைய நாள் செய்த வேலை நன்மையுடைய தாக்கம், அன்றைய நாள் நம்ம யாரையாவது நோவினப்படுத்தாத வாழ்க்கை, இது எல்லாம் கரெக்டா இருந்து அந்த ஒழுவும் கரெக்டா இருந்து நம்ம அமலு இபாதத்து எல்லாம் சரியாக துனியாவும் ஆகிறமும் எல்லாம் கரெக்டா இருந்து நம்ம ரூஹு போனா அங்க போய் சஜிதா செஞ்சுட்டு வந்துருமா. காலையில எந்திரிக்கையில ஃப்ரெஷ்ஷா எந்திரிப்போமா. இன்றைய நாள் நம்ம தொடங்கும் போது எப்படி இருக்கும்? ஃப்ரெஷ்ஷா அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையும் எனக்கு சுறுசுறுப்பு. இன்னைக்கு என்னன்னு ஒரு சில நேரத்துல நம்மளுக்கு அப்படி இருக்குமா இல்லையா? அது ஒரு சில நேரத்துலதான் இருக்கும். எல்லாரும் தலையாட்டுறதை பார்த்தா ஒரு சில நேரத்துலதான் இருக்கும், எல்லா நேரத்திலையும் இருக்கணும். அதைத்தான் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்ம சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை புரிந்து நம்மளுடைய ஆறாவது விஷயத்தை நம்ம கடமைகளை நிறைவேற்றுவோம். ஏழாவது, என் செயல்களுடைய பிரச்சனைக்கு நான் தான் பொறுப்பானவன் பொறுப்பானவள் என உணர்ந்து பிறரை பழிக்க கூடாது. இந்த காரியம் நடந்ததுக்கு நீங்க தான் காரணம், அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக நம்ம இருந்தோம்னா இந்த நிமிஷத்துல இருந்து மாத்திக்கிடுவோம். எந்த ஒரு காரியத்துக்கும் அவங்கவுங்க காரணமாக முடியும் ஒழிய பிறரை நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, காரணம் காட்ட முடியாது இல்லையா? ஆனா நம்ம பிறரை தான் காரணம் காட்டுவோம். ஏன்னா நம்ம வந்து யாரையாவது ஒருத்தரை குறை சொல்லணும், யாரையாவது ஒருத்தரை மட்டம் தட்டணும். இதுதான் மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அநீதி. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு இறைநேசர் மனைவிட்ட எப்படினாலும் நல்ல பேர் வாங்கிறன்னு பாடா படுறாங்க, என்னென்னமோ செஞ்சு பாக்குறாங்க. அந்த அம்மாட்ட இருந்து அல்ஹம்துலில்லாஹ்னு வார்த்தை வரவே இல்லை. ஒரு நாள் அந்த அம்மா என்ன செய்யறாங்க, வீட்டுடைய வாசல்ல அந்த முற்றத்துல நின்றுகிட்டு இருக்காங்க. மேல பாக்குறாங்க, ஒரு மனிதர் பறந்து போறதை பாக்குறாங்க. பார்த்துட்டாங்க, இருந்துட்டாங்க. இப்ப வர்றாங்க அந்த இறைநேசர், இன்னைக்கு வானத்துல ஒரு அதிசயம் நடந்துச்சே பாத்தியான்னு கேக்குறாங்க மனைவிட்ட. ஆமா நான் பார்த்தேன், ஒருத்தர் பறந்து போறது மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஆமா ரொம்ப அற்புதமா இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ், இப்படியும் மனிதருக்கு அல்லாஹ் தஆலா தாக்கத்தை கொடுத்துருக்கானே அப்படின்னு நினைச்சு நான் அல்லாஹ்வை புகழ்ந்தேன்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்ப இந்த மனிதர் சொல்றாங்க, அது நான் தான், வேற யாரும் இல்லை, அல்லாஹ் எனக்கு தான் அந்த தாக்கத்தை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னது தெரியும். என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு சாயலை பறக்கும் போதே நினைச்சேன் அது நீங்க தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இது என்ன யாரையும் மட்டம் தட்டுறது தானே? அப்ப நம்ம வீட்டுக்குள்ளதான் யாரையும் என்ன செய்யணும், நம்மள அவங்க பாராட்டணும், அவங்க நம்மளை பாராட்டணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த தம்பதிகளுக்கு 5 பண்புகள் சொல்றாங்கல்ல, அதுல ஒன்னாவது என்ன, பாராட்டுதல். இப்ப பாராட்டுதெல்லாம் கேட்கவே முடியுது இல்ல, நல்லா பாதுகாக்கட்டும். சரி, இப்ப வந்து பிறரை மன்னிக்கவும் பழகணும். நம் தவறு செய்தால் அல்லாவிடமும் பிறரிடமும் மன்னிப்பு தேடினால்தான் நமக்கு நாம வெற்றியாளர்கள்ங்கிறாங்க. யாராவது நம்மளுக்கு தப்பு செஞ்சுட்டாங்களா அவனை மன்னிக்கிறதுக்கு நம்ம பழகணும். நாம தப்பு செஞ்சிருவோம், அல்லாட்டையும் கேட்கணும், அந்த நம்ம சம்மந்தப்பட்டவங்ககிட்டையும் கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். மன்னிக்க தெரிஞ்சவனுக்கு பேர் தான் மனிதன். இன்னைக்கு மன்னிப்புங்கிறது யார் யார்கிட்ட எல்லாம் இருக்கு இல்லைங்கிறது தேடக்கூடிய ஒரு செயலாக ஆயிருச்சு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்தது 8வது, என் வாழ்க்கை என்னுடைய ரிஸ்க் ஏற்கனவே, அதாவது என்னை உலகத்துக்கு அல்லாஹு தஆலா அனுப்புவதற்கு முன்னாடி 5000 வருடத்திற்கு முன்னமே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. எனவே இந்த துனியாவை நான் பின்தொடர மாட்டேன் என்று காலை வேலையை துவங்க வேண்டும். அதாவது அல்லாஹ் கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, அல்லாஹ் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. என்னுடைய ரிசுக்கு என்னங்கிறது என் ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். நான் என்ன நோன்பு வைக்கிறேன்னா அது என்ன உணவு சாப்பிட்டு நோன்பு வைக்கிறேன், என்ன உணவை தின்னு நான் வந்து நோன்பை திறக்கிறேன் அப்படிங்கிறது அல்லாஹ்வின் புறத்துல இருந்து இருக்கு. அதை ஹலாலாக ஆக்கி கொள்வது நம்மளுடைய முயற்சியில இருக்கு.
நான் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹலால் இல்லாத உணவுகளையும் ஹலால் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுதான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா என்ன ஆயிரும்? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப என்னுடைய ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சு. தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது? புதுசாக கொண்டு போய் நம்ம திணிக்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதியும் இல்லை, நம்மளுக்கு அதற்குள்ள ஆளுமையும் நம்மகிட்ட இல்லை. இப்ப ரப்புல் ஆலமீன் தருவதை ஏற்றுக்கொள்ளணும். அவன் தடுத்த விஷயங்களுக்கு அல்லாட்ட கேட்கலாம், யா அல்லாஹ் இதை தடுத்திருக்க, இதுல ஹைறுகள் இருந்தா எனக்கு தந்து உதவியா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வஹி வந்த உடனே கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்க? எனக்கு இது போத்துங்கண்டாங்க. அவங்க வரக்கார அலியில வரக்கா நௌபல்ங்கிறவங்க அவங்கள கூட்டிட்டு போனாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். அதுக்குள்ள பாப்போமே, ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்துட்டான், இதற்கு பிறகு உள்ள நடைமுறையை ஒத்தாப்புல அல்லாஹ் காட்டி கொடுக்கல இல்ல. அதுக்கு ஒரு ஆலோசகராக ஒரு பெரிய மனிதனை தானே அல்லாஹ் தஆலா போய் பாருங்கன்னு வச்சான். அதுக்கு துணையாக ஒரு பெண்மணியை தானே அனுப்புனான். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு மறுமலர்ச்சி கிடைக்கணும்டா அல்லாஹ் தஆலா தரணும். ஏற்கனவே நம்மளுக்கு நிர்ணயம் பண்ண விஷயமாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை கேட்டு நம்மளை புதுப்பித்துக் கொள்ளக்கூடியவர்களாக, தீய விஷயத்தை விட்டு விலகி நம்ம ஈமானை புதுப்பிப்பவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. ஒன்பதாவது விஷயம், இன்று நான் பிறரை மன்னிப்பேன், அல்லாவின் மன்னிப்பை பெறுவேன். எப்படி? நான் பிறரை மன்னிப்பேன், அல்லாவின் மன்னிப்பை நான் பெறுவேன். இந்த வழியில் நான் வந்து என்ன செய்வேன், முன்னேறி செல்வேன் அப்படின்னு இருக்கணும். இது நடந்ததை சுமக்கக்கூடாது, நடந்ததை மன்னிப்பவன் சீர்படுத்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கணும், உறுதி எடுக்கணுங்கிறாங்க. அதாவது இப்ப இதுக்கு என்ன அர்த்தம்டா, நம்ம யாரையாவது முன்னாடி யாராவது நம்மளுக்கு தீங்கு செஞ்சிருக்கலாம், அந்த நினைவுகள் வரலாம். அப்ப நம்ம அல்லாட்ட என்ன கேட்கணும் ஒவ்வொரு நாளும், யா அல்லாஹ் எனக்கு தீங்கு செய்து இருந்தால், யாராவது தீங்கு செய்திருந்தால் அவர்களை மன்னித்து அந்த தீங்கின் அளவு நன்மையை கொடுத்து விடியா அல்லாஹ் துவா கேட்கணும். யாராவது எனக்கு அநீதி இழைத்திருந்தால் அந்த அநீதியை நீ நன்மையாக மாற்றி எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ் நம்ம துவா கேட்க கடமைப்பட்டவர்களாக இருக்கும். இப்ப நம்ம அல்ல அப்படி நம்ம மன்னிப்பு கேட்டுட்டா அல்லாஹ் என்ன செய்யறான், அவனுடைய மன்னிப்பு நம்மளுக்கு அல்லாஹ் தர்றான். அவன் மட்டும் நம்மளை மன்னிக்காம அன்னைக்கு உள்ள தண்டனை நம்மளுக்கு கொடுத்தான்னா நம்ம யாராவது ஒருத்தர் நிம்மதியா இருக்க முடியுமா? அல்லாஹ் என்ன செய்யறான், நீ ஓட விட்டு ஓடு, நான் எங்க பிடிக்கணுமோ அங்கே பிடிப்பேன். அவன் பிடிக்கக்கூடிய முதல் இடம் எது தெரியுமா? சக்கராத்து.
அவன் முடிக்கக்கூடிய முதல் இடம் இல்ல. நம்மள அனைவரையும் சக்கராத்தை லேசாக்கி சிறந்த மௌத்தை தருவானாக. எல்லாருமே ஒரு நாளைக்கு மரணிக்கத்தானே போறோம். நம்ம எவ்வளவு வேணாலும் பேசியிருக்கலாம். அந்த நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமா வரணுமே. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனதுல ஆழ பதிய வைப்போம். நம்ம நடந்த விஷயங்களை, இப்ப நம்மளுக்கு முன்னால ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம், நாம யாரையாவது தவறு செஞ்சிருக்கலாம், இதையெல்லாம் என்ன செஞ்சிரு தூக்கிக்கிட்டு சமக்க கூடாது. அதுக்கு ஜமாலி ரூமி ரஹ்மத்துல்லாஹி ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மனிதன் இப்ப உள்ள ஸ்டைல சொல்றதா இருந்தா, ஒரு மனிதன் ரயில்ல ஏறுறான், ஒரு ஊருக்கு போறேன், இப்ப நானே போறேன்னு வைங்களேன், ஊருக்கு போறேன், எனக்கு லக்கேஜ் 2 கொண்டு போறேன், அந்த லக்கேஜை ரயில்ல வைக்கலாமா வைக்கக்கூடாதா? வைக்கலாம் இல்ல, டிக்கெட் நான் எனக்கு எடுத்திருக்கேன், ஆனாலும் என்ன செய்யலாம், லக்கேஜை வைக்கலாம் இல்ல, நான் என் பொருளை நான் தான் செமப்பேன், தலையில ஒண்ணு மடியில வச்சு நான் உட்காந்துருந்தேன்டா. ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீ ஏமா அப்படி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? இப்போ யாராவது இறக்கப்பட்டவங்க என் தோழி மாதிரி ஒருத்தர் வந்து கேட்குறாங்கன்னு வைங்களேன், அப்ப நான் என்ன சொல்றேன், ஏன் என் லக்கேஜ் நான் சுமக்கிறேன், உங்களுக்கு என்ன, அப்ப செம அப்படித்தானே சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா அந்தந்த இடத்துல அந்தந்த விஷயங்களை விட்டுருங்க. ஏன்னா பொறுப்புக்குரியவன் நான் இல்ல. தவறு எது, தீமை எது, நன்மை எதுங்கிறது உங்க முன்னால காட்டி கொடுத்துட்டேன். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மாணவர் வந்து ஜமாலி ரூமி ரஹ்மத்துல்லாஹி கேட்கிறாங்க, நல்லதையும் கெட்டதையும் அல்லாஹ் தானே படைச்சிருக்கேன், அப்ப ஏன் கெட்டது செய்யக்கூடாது? அப்ப என்ன சொன்னாங்க ஜமாலி ரூமி ரஹ்மத்துல்லாஹி, பாலை கொடுத்தாங்க, சாணத்தை கரைச்சு கொடுத்தாங்க. எப்ப ரெண்டு மாட்டுல இருந்தாலும் வருது சாணத்தை குடி, நடக்குதா இல்லையா? அப்ப நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள அறிவை அல்லாஹ் தந்திருக்கானே, இல்ம கொடுத்திருக்கானே. இப்ப கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்குன்னு தனி கல்வி, பெருமானாரும் பெண்கள் கல்விங்கிற தலைப்புல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சுபஹானல்லாஹ், பெண்களுக்கு அவ்வளவு பாடம் எடுத்திருக்காங்க. அப்ப நம்ம அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்றதுக்கு நம்ம என்னைக்காவது ஆர்வப்பட்டிருக்கோமா? அப்ப அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும், நாம எல்லாரையும் மன்னிக்கணும் அப்படிங்கிற வாழ்க்கையை சீர்படுத்தினாதான், சீர்படுத்துவேங்கிற அந்த காலை நேரத்துல நம்ம என்ன செய்யணும், உறுதி எடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து 10வது, இன்று ஒருவரின் வாழ்க்கைக்கு இவனுடைய ஒரு வாழ்க்கையை நான் எளிதாக்குவேன், அதாவது உதவுவேன். அல்லாஹ் நம்மை தனியாக ஆக்கவில்லை, குடும்பத்துடன் உறவுடன் நட்புடன் பழக வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கியிருக்கான். உடைந்த பிறருடைய உள்ளத்துக்கு ஆறுதல் அளிப்பது அல்லாஹ்விற்கு பிடித்த இபாதத். அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு விரைந்து வரும். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் ஒண்ணு முடியலன்னு சொன்னா நம்ம 3 சொல்லுவோம்.
யாராவது அல்ஹம்துலில்லாஹ் தூக்கம் வரலன்னு ஒருத்தர் சொல்லட்டுமே, இன்னைக்கு என்னன்னு தெரியல தூக்கமே வரல, நான் 3 நாளா தூங்கல, உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு பேரு ஆறுதலா? இத்தனை நாளும் கொடுத்த தூக்கத்தை கொடுத்த அல்லாஹ் இன்னைக்கு தூக்கம் இல்லாம ஆக்கியிருக்காண்டா, அதுக்கு ஒரு காரணம் இல்லாம இருக்காதுமா, அல்லாஹ் லேசாக்குவான். இன்னைக்கு தூங்காம இருப்பதை அவன் விரும்பி இருக்கான், அல்லாஹ் லேசாக்குவான். நீ ஆயத்து குர்சி ஓதிட்டு படுங்க, என்ன அன்சல்லாம் சூரா ஓதிட்டு படுங்க, பக்ரா சூரா கடைசி ஆயத்தை ஓதிட்டு படுங்க, ஆல இம்ரானுடைய கடைசி வசனங்களை ஓதுங்க. இப்படி ஏதாவது அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் விதமா நம்ம என்ன செய்யலாம்? சொன்னா பரவாயில்லை, எனக்கும் அது செய்யுதுண்டா, செஞ்சா கூட சொல்லக்கூடாதுங்கிறாங்க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறர் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதாவது ஒரு பெரியார்ட்ட வந்து பேச வர்றாங்க ஒருத்தர், அவங்க இமாமுடைய பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல. கண்ணு தெரியாத ஒரு முதியவர் கம்பு ஊண்டி நடந்து வர்றாங்க. நடந்து வந்தவங்க என்ன செய்யறாங்க, அந்த கம்பு ஊண்டி நடக்கிறவங்க அந்த வரல கம்புல கீழே ஒரு ஆணி வச்சிருப்பாங்க, ஸ்டிப்பா பூமியில பிடிக்கிறதுக்காக வேண்டி. அந்த மாதிரி அவங்க அந்த ஆணி வச்சிருக்காங்க, வர்றாங்க. இந்த இமாம்கிட்ட வந்து நின்று பேசும்போது அந்த கம்பை ஊண்டிக்கிட்டு பேசுறாங்கல்ல, அந்த கம்பு வந்து அவங்களுடைய பெருவரல்ல குத்திடுது. ஆணி குத்துன உடனே வலி இருக்கு, ரத்தம் வருது. ஆனா அவங்க சொல்றது வரைக்கும் அமைதியா இருக்காங்க. ரத்தம் போகுது, அந்த ஆணியில இருந்த குத்துன ஆணியில இருந்து எவ்வளவு வலி இருந்திருக்கும். அவங்க சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்க, நான் அதை எடுத்து அவங்க அந்த இடத்த விட்டு நடந்து போறாங்க. இவங்க அந்த வலியின் வேதனையில மயங்கி விழுந்துறாங்க. அங்க இருந்தவங்க அவங்க முதல் உதவி செஞ்சுட்டு, இந்த மாதிரி அவர் குத்திட்டார்ல, கொஞ்சம் காலை எடுத்துட்டு பேசுங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றதுக்கு அந்த இமாம் சொன்னாங்களாம், நான் அதை அந்த மாதிரி சொல்லி இருந்தா அவர் சொன்ன வந்த வேதனைகளை பூரா என்னை கொட்டணும்னு தான் வந்தாங்க, அதை சொல்ல விடாம நான் தடுத்தது மாதிரி ஆயிராதா, அதனால அவங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமா அவங்கள பேச விட்டேன்றாங்களாம். இன்னைக்கு தாய் பிள்ளைகிட்ட சொல்ல முடியலம்மா, ஏதாவது செய்யுதுன்னு பிள்ளைகிட்ட இறக்கத்துல அம்மா எனக்கு இதெல்லாம் செய்யுதுமா அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த பிள்ளை என்ன சொல்ல, வயசாயிருச்சுலம்மா, இந்த வார்த்தையை தவிர அம்மா அப்படியாம்மா செய்யுது அல்ல லேசாக்குமா அப்படின்னு சொல்ற பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் அவுலியாக்கள் தான். இப்ப பிள்ளைங்க தாய்கிட்ட வந்து இப்ப சொல்லும் போது, முன்னாடி எல்லாம் தாய் வந்து பிள்ளைகள்ட்ட ஏதாவது ஒண்ணுன்னா பதறுவா. இப்ப எல்லாமே ரெடிமேட் உலகமா, அல்லாஹ் தஆலா அந்த இறக்கம்ங்கிறத எடுத்துட்டு போற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு போயிட்டாங்களா தெரியல. ஆனா அந்த இரக்கம் தாய் உள்ளத்துல கூட அந்த பிள்ளைங்க ஏதாவது முடியலன்னு வந்தா கூட போனை பார்த்து அந்த பிள்ளைக்கு மாத்திரை எடுத்து கொடுக்குற தாய்மார்கள் தான் நிறைய பேர் வந்திருக்கோம்.
கொஞ்சம் இரி கூகுள்ல பார்த்து அது என்ன சொல்ற, கூகுள் இமாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்து உனக்கு மாத்திரம் மருந்து தரேன். 4 இமாமார்கள் சொல்றதெல்லாம் இப்ப முன்னாடி இருக்கிறது கூகுள் இமாம். அவுது பில்லாஹி மின்ஹா. நான் ஜோக்குக்காக சொல்லல, அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம என்னுடைய நான் யாரையாவது இன்றைய தினத்துல யாருடைய கல்புலையாவது எனக்கு இடம் வேணும், யாருக்காவது நான் உதவி செஞ்சிருக்கணும், யாருடைய வாழ்க்கைக்காக என்னை அல்லாஹ் தஆலா ஒரு தூண்டுதலாக ஆக்கியிருக்கணும், ஒரு குமரு காரியத்துல, ஒரு முடியாதவங்களுக்கு ஒரு வழிகாட்டல். நம்ம வந்துகிட்டே இருக்கோம், ஒருத்தர் ஏதாவது அட்ரஸ் கேட்கறாங்கன்னு வைங்களேன், கொஞ்ச நேரம் நின்று அவங்களுக்கு அட்ரஸ் தெரியுதோ தெரியலையோ என்ன அட்ரஸ்ன்னு பார்த்து கூட அவங்களுக்கு என்ன செய்யலாம், கொஞ்சம் வழிகாட்டிட்டு வரலாம். இன்னைக்கு அந்த பழக்கம்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. இப்போ ஆட்டோக்காரன்ட்ட கூட வழி, நம்ம ஆட்டோக்காரங்கிட்ட கூட வழியை சொல்ல முடியல. நான் கூகுளை பார்த்து நான் போயிடுவேன், மேப் பார்த்து போயிடுவேன். நம்மளுக்கு ரூட்டு தெரிஞ்சு சொன்னா கூட நான் மேப் பார்த்து தான் போவேன். இப்ப பாதை கூட நம்ம யார்ட்டுக்கும் அந்த அந்த சுண்ணத்தை கூட ஹயாத்தாக்க முடியல. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில யாருக்காவது உதவி செய்வேங்கிறத நம்ம செஞ்சா, அதாவது யார் உடைந்த உள்ளத்திற்கு யார் ஆறுதல் தர்றாங்களோ அல்லாஹ்வுக்கு பிடித்த இபாதத்து. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல கவலைகள்ல தான் இருக்கோம். ஆனா அந்த கவலைகளை தீர்க்கிறதுக்கு அருமருந்து பெருமருந்து அல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை தவிர அவன்கிட்ட எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். என் மனசு சரியில்லை, என் உடம்பு சரியில்லை, எனக்கு அது இல்லை, இது எனக்கு இதைத்தா அதைத்தா எல்லாம் அவன்கிட்ட பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கலாம். கோடி பெட்டிஷன் போட்டா கூட அவன் தள்ளுபடி பண்ண மாட்டான். அவன் தள்ளுபடி பண்ணாம இருக்கணும்டா நம்ம அமல்களை சீராக்கிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து 11வது, என் சிந்தனையை விட அல்லாஹ் என்னை வலிமை உள்ளவனாக ஆக்கியுள்ளான். வலிமை உள்ளவனாக ஆக்கியுள்ளான். ரெண்டு இருக்கு. என் சிந்தனையை விட அல்லாஹ் என்னை வலிமை அப்படின்னா என்ன? என் சிந்தனையை மட்டுமே நான் பெருசா எடுத்துக்கிட்டு தெரியக்கூடாது. அல்லாஹ் தான் வலிமை உள்ளவன், அவன் சிந்தனையாளன் அப்படின்னு என்னுடைய கண்கள் உடல் விழிக்கும் முன் என் உள்ளம் விழித்து நல்லவைகளை மட்டும் சிந்திக்க பழக வேண்டும். எதிர்மறையான சிந்தனையை தள்ளிவிட வேண்டும். என் சோதனையை விட என் சிந்தனை வலிமையானது. என் ரப்பு என்னை வீணாக படைக்கவில்லை என்ற அல்லாவின் நம்பிக்கையை பற்றி பிடிக்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை புலம்பியே கழிக்க கூடாது. கடைசியில முடிக்கையில என்ன அழகா முடிக்கிறாங்க பாரு. அப்ப நாம இன்ஷா அல்லாஹ் இது பூரா பெரிய விஷயமா இருக்குன்னு நம்ம நினைக்க வேணாம். அதாவது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது, ஒரு மனிதன் அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பது, அவனுடைய ஆற்றலை பற்றி சிந்திப்பது 100 ரக்காயத்து தொழுவதை விட மேலானது. அல்லாஹ்வின் ஆற்றல் என்ன என்ன வானம், பூமி, காற்று, நெருப்பு, சூரியன், சந்திரன், நாம இல்லையா? நாம இல்லையா? நம்ம கண் அழகா கொடுத்து அந்த கண்ணுல தூசி வராம இருக்க ஒரு மூடியை வேற கொடுத்து, பறந்து வரும்போது அந்த தூசி பறந்து வரும்போது நம்மளுக்கு கண்ணை மூடுங்கிற ஒரு அறிவை கொடுக்குறானே, இது அவனுடைய ஆற்றல் இல்லையா? இதுல இருக்கிற தொந்தரவு நம்ம கண்ணுக்குள்ள இறங்கிடக்கூடாதுன்னு அவனுக்கு ஒரு மேடு மாதிரி வச்சு அந்த கண்ணை பாதுகாக்கிறானே, அது அல்லாஹ்வுடைய ஆற்றல் இல்லையா? உன்னை நீ சிந்தித்தால் அல்லாஹ்வை சிந்திப்பதற்கு சமம். இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சிந்தனையை மட்டுமே நம்பி வாழ்ந்துராம அல்லாஹ் கொடுத்த சிந்தனை நம்ம நினைச்சிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் வெற்றியாளர்களாக ஆகலாம். நம்ம என்ன செய்யக்கூடாது, யார்கிட்டையும் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயத்த, நடந்த விஷயத்த, நடக்க போற விஷயம், நடக்க போறது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. நடந்த விஷயத்த உட்காந்து பேசினாலே இப்ப பிள்ளைகளுக்கு யாருக்காவது பிடிக்குதா? பெரியார்களுடைய வரலாற பிள்ளைகளுக்கு சொன்னா கூட என்ன சொல்றாங்க, ரீல் சுத்துதுப்பா இந்த அம்மாங்கிறாங்க. அந்த ரீல் சிக்கு வேற விழுந்துருச்சுன்னு காட்டி கொடுக்குதுங்க. அல்ல நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். ஏன்னா இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு என்ன வரலாற்று சுவடு இல்ல, மார்க்கத்துடைய மாவுள்ள அந்த பிள்ளைகளை கொண்டு வரல. காலையில 6 மணில இருந்து படி படி படி, அது காலேஜ் போற பிள்ளையாக இருந்தாலும் சரி. இதை தவிர ஒரு தாய் பேசக்கூடிய வார்த்தைகள் வேற எதுவும் இல்லை. கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு பேஜ் குரானை ஓதிட்டு நீ ஸ்கூலுக்கு போமா, 4 ஆயத்தை நீ ஓதிட்டு ஸ்கூலுக்கு போமா, எக்ஸாம் எழுதுமா, எல்லாம் செய்யலாம். உலக கல்வி வேணான்ற சொல்லலையே. நம்ம காலையில அந்த பிள்ளை முடிச்சு குரானை எடுத்து ஓதுற பிள்ளைங்க எத்தனை? ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்துக்கிறோமோ. அடுத்தது 12வது, அடுத்த வாரம் பார்த்துக்கிறோமோ? 12 இப்படியே சொல்லிடணுமா? 12வது, சொர்க்கமே எனது இறுதி வீடு என உலக வேலைகள் நம்மளை இழுக்கும். சொர்க்கம் தான் நமக்கு இறுதி வீடு. அந்த இறுதி வீட்டுக்கு நம்ம போறதுக்கு முன்னால இந்த உலகம் என்ன செய்யும், நம்மளை இழுக்கத்தான் செய்யும். ஆனா அல்லாஹ் என்னை மறுமையில் இருக்கும் சொர்க்கத்தை அடையக்கூடிய வேலைகளை செய்யத்தான் இந்த பூமியில் என்னை விட்டு வைத்துள்ளான். நம் பேச்சு, சிரிப்பு, அமல், வேலை எல்லாம் மறுமையின் நினைவுகளோட இருக்க வேண்டும். அந்த நினைவு வந்துவிட்டால் இந்த துனியாவில் உள்ள ஆசைகள் குறைந்து சொர்க்கத்தின் ஆசைகள் அதிகரிக்கும். இந்த வழக்கத்தை தற்காலிகமாகத்தான் இந்த வாழ்க்கையின் தற்காலிகம்தான். நம் சொந்த ஊர், சொந்த வீடு சொர்க்கம்தான். அந்த சொர்க்கத்தை அடைவதற்குரிய வழிமுறையான இந்த 12 விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என மாணவர்களுக்கு கஸ்ஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறிய இந்த உபதேசத்தை இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல எங்களுக்கு வாய்ப்பளித்தான். கேட்க நசீபா அல்லாஹ் உங்களுக்கு தந்தான். கேட்டவர்களும் சொன்னவர்களும் அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மானும் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், அஸ்ரகல் பத்ரு அலைனா வதப
البدور
مثل كما رأينا
يا وجه السرور
أنت شمس أنت بدر
أنت نور فوق نور، أنت يسر رواني، أنت مصباح الصدور، يا حبيبي يا محمد، يا عروس الخافقين، يا.